திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். அதனால் உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் தோன்றும். ஜீவகாருண்யம் மறையும் போது அறிவும் அன்பும் உடனாக மறையும். அதனால் உபகார சக்தி மறையும். உபகார சக்தி மறையவே எல்லா தீமைகளும் தோன்றும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இங்கே கூட தங்குறதுக்கு ஆள் கேட்டுக்கிட்டு இருக்காரு ஐயா. நீங்கள் எதுவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லாவிரதம் உலகெல்லாம் ஓங்குக. திருவருட்செங்கோல் சபை இன்று வந்திருக்கின்றோம். இங்கே வந்து திருப்பூரிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் என்ன இடம் அது?
இது கண்டியன் கோயில் ஐயா.
கன்னியன் கோயில் என்ற இடத்தில் இந்த திருவருட்செங்கோல் சபை.
ஐயா, எனக்கு இந்த வீடியோ அப்படியே எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. எனக்கு இது மாதிரி வேணும். நீங்கள் நல்லா பேசுகிறீங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இதை பற்றிய முழு தகவல்கள் தெரிவிக்கின்றேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை. நன்றி. திருச்சிற்றம்பலம்.